அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. பாத்தீங்க அப்படின்னா நமக்கு பேக் சைடு பாருங்க, ஹெலிகாப்டர் பறந்துட்டு இருக்கு. ஹெலிகாப்டர் சுத்தியும் பாத்தீங்க அப்படின்னா பார்வையிட்டுக்கிட்டே இருக்காங்க. காபத்துல்லாவிற்கு மேல் ஏன் விமானங்கள் பறப்பதில்லை என்றால், இந்த உலகத்தில் பூமியினுடைய மைய புள்ளியில் காபா இருக்கு. மைய புள்ளியினுடைய நடு பகுதியில இருக்கு. அது மட்டுமல்லாமல் உலகத்தில் ஒளி நிறைந்த ஒரே இறை இல்லம் காபா மட்டும்தான். காபாவிலிருந்து எழக்கூடிய ஒளி, பல அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், காபாவினுடைய செங்குத்தினுடைய மேற்புறத்தில்தான் பைத்துல் மஹமூர் பள்ளிவாசல் இருக்கு. பைத்துல் மஹமூர் பள்ளிவாசல் என்பது மலக்குமார்கள் தொழக்கூடிய ஒரு பள்ளிவாசல். காபாவில் இருந்து எழக்கூடிய ஒளி நேராக பைத்துல் மஹமூருக்கு செல்லுது அப்படிங்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் அறிவியல் ரீதியாவே பூமியினுடைய மைய புள்ளியில்தான் புவியினுடைய ஈர்ப்பு விசை அதிகமா இருக்கும். புவியினுடைய ஈர்ப்பு விசை எந்த பகுதியில் அதிகமாக இருக்குதோ அந்த பகுதியில் காந்தத்தினுடைய புலம் அதிகமாக இருக்கும். காந்த புலம் வானை நோக்கி ஒரு வெற்றிடத்தை உண்டாக்கும். இதனால் காந்த புலம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் விமானங்கள் பொதுவா பறக்காது. இதன் காரணத்தினால் தான் காபாவிற்கு மேலே விமானங்கள் பறப்பதில்லை. வீடியோவை அதிகம் அதிகமா ஷேர் பண்ணுங்க மக்களே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணுங்க மக்களே.